அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். வீச்சு வலைக்கு கயிறு முறுக்க வந்தோம். என் மனைவி என்ன பண்ணிட்டா, திடீர்னு இந்த சவுக்கு மரத்தோடைய கிளையை உடைச்சிட்டு வந்து, மாஸ்டர் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, இது ஒரு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மாமா வீட்டு கொல்லியில் இருக்கக்கூடிய சவுக்கு மரத்தில் வந்த பூ தான் இது. இதுக்கு ஆங்கில பெயர் Casuarina tree அப்படின்னு சொல்கிறாங்க, Whip tree அப்படின்ற இரு பெயர்கள் இருக்குது. என்ன அப்படின்னா நமக்கு இது ஆங்கிலத்தில் நமக்கு இதுக்கு பேர் தேவைப்படலை. சரி, பதிவுக்காகவா அந்த பேரை எடுத்து நம்ம உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறோம். என்ன அப்படின்னா, நாங்கள் சின்ன வயசில் இதை எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த விதை இருக்கு இல்லையா, காய் இருக்கு இல்லையா, இந்த காயை வந்து முத்தினதுக்கப்புறம் இந்த கார்த்திகை திருவிழா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதை கருகி இதை வந்து சுட்டு என்ன பண்ணுவோம், அரைச்சி கூக்கானுக்கு பதில், அதாவது நம்ம பனை மரத்துலேருந்து பயன்படுத்த இல்லையா, அதாவது பாம் ட்ரீலேருந்து பயன்படுத்தக்கூடிய கூக்கான் இருக்கு இல்லையா, அதற்கு பதிலாக இதை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த காத்தி சுற்றுறதுக்காக நம்ம அந்த அந்த காத்தியில் மருந்து வைப்பு இல்லையா, அதுக்கு இதை பயன்படுத்துவோம். அதற்கப்புறம் இப்போ இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கலர் இருக்குது, பிங்க் நிறத்தில் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா. இந்த பூ வந்து இதை வந்து யாரும் நோட் பண்ணியிருக்க மாட்டோம், யாரும் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு செடிக்கு வந்து நம்ம வேர்லேருந்து பிடுங்கி வேறு இடத்துல நடுவாங்க, பதிவு போடுவாங்க, அதுக்கப்புறம் கிளைகளை உடைத்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதோட இலைகள் இருக்குல்ல, இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்கோம், இலைகளையுமே பதிவு போடுறாங்க. அதே மாதிரி இந்த சவுக்கையோடைய இலைகள் இருக்குல்லையா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, கூம்பு கூம்பாக இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடவு செய்து இதை வந்து மியூட் பண்ணி இதை ஒரு செடியை ஆக்கி விற்பனை பண்ணுறாங்க. இப்போது இதை தான் என்ன பண்ணுறாங்க, சவுக்கை தோப்பு வச்சுருக்கவங்க அதை எடுத்துகிட்டு வந்து வயல்வெளியில் நட்டு இப்போ இவ்வளவோ பெரிய சவுக்கைகளாக நம்ம பின்னாடி நிற்கிறது இதை மாதிரி சவுக்கைகளாக நிற்கிது பாருங்கள். இந்த சவுக்கைகள்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா பேப்பர் தயாரிக்கிறதுக்காக. நம்ம இந்த சவுக்கு மரத்தை பற்றியான பலன்கள் சொல்லியிருப்போம், பேப்பருக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா. இன்னும் இது ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சூளைக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது செங்கல் தயார் பண்ணுறாங்க இல்லையா, வீடு கட்டுறதுக்கான செங்கலுக்கு வந்து இந்த மெலாரெலாம் பயன்படுத்துவாங்க. இந்த பாருங்க, இப்படி தான் கிடக்கும் இந்த மெலார், இப்படி தான் இருக்கும். இதை வந்து பயன்படுத்துவாங்க. வீட்டுக்கு நம்ம விறகுக்கு வரும்பொழுது இதை பயன்படுத்துவாங்க. கொல்லிக்காரெலாம் பார்த்தா திட்டுவாங்க, யாருப்பா இதை விறகு போடுக்கிறீங்க, ஏன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த மரத்தையும் சேர்த்து உடச்சி எட்டு போகிற சூழலாம் ஏற்படும். இப்போலாம் வயலூரில் யாரும் அதிகம் வர்றது கிடையாது, ஏன்னா பண்ணி காட்டு பண்ணிலாம் இருக்கிறதுனால வர்றது பயப்படுறாங்க. ஸோ இது சூளைக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த கட்டை சூளைன்னு இதை வந்து கட்டைகளையும் வைத்து பயன்படுத்துவாங்க. அந்த கல்லுக்கு வந்து பலம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலே கட்டை சூளை, மெலார் சூளை அப்படின்னு மாற்றுவாங்க. ஒன்றிலிருந்து மூன்று வருடங்களுக்கு வந்து இது பலன் தரும். அதாவது வளர்ந்து அறுவடை சீசன் வரும்போது எப்படி இருக்குன்னா, பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கனமாக இருக்கும். இதோட கொஞ்சம் கனமாக இருந்தது அப்படின்னா டன் வந்து ஒரு விலை விலைக்கு வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதை விவசாயம் பண்ணி நம்ம பெனிஃபிட் பார்க்குறாங்க விவசாயிகள். ஸோ நிறைய இடர்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்மளுடைய உறவினர்கள்கிட்ட நம்ம பார்த்து இங்கே பழகினதுனால இதை நம்ம இன்றைக்கி பதிவாக கொடுக்குறோம், சமூக ஊடகங்கள் இருக்கிறதுனால. ஸோ இதெல்லாம் ஒரு வருங்கால மாணவர்களுக்கு இதெல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பயன்படுத்துகிறாங்க. பேப்பர் வந்து நம்ம பேப்பர் வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு இப்போ நிறைய சட்டங்கள் கொண்டு வந்து எக்ஸாம் பேப்பர் கூட நம்ம இப்போ வந்து ரூல்டு ஷீட்டில் எழுதுறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அன்ரூல்டில் எழுதியிருப்போம், இப்போ ரூல்டு பேப்பரில் எழுதுறோம். காரணம்னா பேப்பர் வந்து நம்ம சேவ் பண்ணோம்னா மரங்களை அழித்து தான் வந்து பேப்பர் காகிதங்கள் தயார் பண்ணுறாங்க. ஆனால் அதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், பேப்பர்லாம் வந்து சுருக்கி நல்ல விஷயங்களை கரெக்டாக எழுதுறதுக்கு இப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான தகவல்களாக நம்ம குழந்தைகளுக்கு இருக்கும். அதனால் என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த பதிவு என்ன அப்படின்னா, பேப்பர் எப்போ பார்த்தாலும் கிழிச்சு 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 குப்பை தொட்டியில் போடாமல் பேப்பர்களை வந்து பதப்படுத்தி நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய மரங்கள், இது வந்து தொழிலுக்காக பண்ணுறாங்க, இது விவசாயத்துக்காக பண்ணுறாங்க. மற்ற மரங்களெல்லாம் வெட்டி நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு முயற்சியாக இருக்கும். ஸோ புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். முடிந்த வரைக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு மரங்கள் நடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். நன்றி.